ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மல்லிகை செடிக்கு ஊடு பயிராக நடவு செஞ்சுருந்துருக்கக்கூடிய கத்திரி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரி செடியில் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று கத்திரி செடியோட காய் சுற்று, இன்னொன்று கத்திரி செடிக்கு உரமிடுறது. காய் சுற்றுனா பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும். இப்போ சாதாரணமாக விதை முளைச்சதுலேருந்து கத்திரி செடி வந்து முதற்கட்ட காய்கள் வந்து பறிக்க ஆரம்பிக்கிறதுக்கு குறைந்தது 40 நாட்கள் ஆகும். அதிகபட்சமாக 50லேருந்து 60 நாட்கள் வரை ஆகும். அண்ட் இது வந்து எதை சார்ந்த அமையும் அப்படின்னா, அந்த கத்திரி செடி இருக்கக்கூடிய நிலம், அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, நம்ம செடிக்கு கொடுக்கக்கூடிய உரம், அண்ட் இது இல்லாமல் நம்ம வெளியே ஸ்ப்ரே பண்ணக்கூடிய பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி, இதெல்லாம் தாண்டி செடிக்கு கிடைக்கக்கூடிய நீரின் அளவு, அதே நேரத்தில் செடிக்கு தேவையான டெம்பரேச்சர், இந்த மாதிரியான ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸால் தான் இது வந்து கரெக்டான ஒரு கால அளவு வந்து அமையும். அதாவது குறைந்த நாட்களில் 40 நாட்களே காய் பறிக்கிறது வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எல்லா ஃபேக்டர்ஸுமே செடிக்கு தேவையான நாட்களில் சரிவர கிடச்சிருந்தால் மட்டும்தான் 40 நாட்களில் காய் பறிக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நம்ம சொன்ன மாதிரி 50லேருந்து 60 நாட்கள் வரை கூட ஆகும். அண்ட் 40 நாட்களில் காய் பறிக்க ஆரம்பித்தாலும் இல்லைனா 60 நாட்களில் காய் பறிக்க ஆரம்பித்தாலும் அதுதான் முதல் காய் சுற்று ஆரம்பிக்கக்கூடிய நிலை. அதாவது காய்கள் எப்போ அறுவடைக்கு தயாராகுதோ அதுலேருந்து முதல் காய் சுற்று வந்து ஆரம்பிக்கும். அண்ட் அதுலேருந்து சரியாக காய் சுற்று வந்து நம்ம ஒரு 3 நாட்களுக்கு ஒரு முறை காய் பறிக்கிறோம் அப்படிங்கிற விதத்தில் பார்த்தா சரியாக ஒரு மாதத்துலேருந்து 45 நாட்களுக்குள்ளே அதிகபட்சமான காயளவை வந்து பறித்து திருப்பி காய்கள் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆச்சோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி குறைஞ்சதுக்கு பிறகு செடியில் இரண்டாவது தாவர நிலை வளர்ச்சி ஆரம்பிக்கும். அதாவது நம்ம 40 நாட்கள்லையோ இல்லைன்னா 60 நாட்கள்லையோ காய் பறிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா காய் பறிக்கிறதுக்கு முன்னாடி வர முதல் தாவர நிலை வளர்ச்சி வந்து நிறைவடைஞ்சிருந்திருக்கும். ஸோ அதற்கு பிறகு முதல் காய் சுற்று ஆரம்பித்து நிறைவடைந்ததுக்கு பிறகு திருப்பி இரண்டாவது தாவர நிலை வளர்ச்சியில் செடி வந்து புதிய துளிர்கள் விற்கும். ஸோ அந்த புதிய துளிர் விற்கக்கூடிய டைம் வர செடியில் இருக்கக்கூடிய அதிகமான முதல் சுற்று காய்களை பறிக்கிற வர செடி வந்து புதிய துளிர் எடுக்கிறதுக்கு ரொம்பவே தாமதப்படும். அதாவது ஒரு டெம்ப்ரரியாக க்ரோத் வந்து ரெடியூஸ் ஆகி காணப்படும். அதுவும் தாவர நிலை வளர்ச்சி ரெடியூஸ் ஆகி காணப்படும். அது எதனால் அப்படின்னா, இப்போது மண்ணில் இருந்து என்ன தான் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவு உறிஞ்சதுனாலும் கூட அந்த ஊட்டச்சத்துக்களை புதிய கொப்புகளாக துளிர் விற்க செய்கிறதுக்கு செடிக்கு போதுமான எனர்ஜி செப்பரேஷன் வந்து இருக்காது. எதனாலனா புதிய துளிர்களை துளிர் விற்கணும் அப்படின்னா அந்த சத்துக்கள் நேரடியாக கொப்புகளோட உச்சிக்கு போய் சேரணும். ஆனால் செடியில் அதிக அளவு பிஞ்சுகளும் காய்களும் காணப்படக்கூடிய நிலையில் மண்ணிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே காய்களுக்கே போய் சேர்ந்துடும். ஸோ அதனால் அந்த காய்கள் எல்லாம் முழுமையாக அறுவடையாகி முடிகிற வர செடியில் புதிய துளிர் விற்காது. ஸோ அதனால தான் செடி வந்து ஒரு ஓய்ந்த நிலையில் காணப்படும். அதுவும் குறிப்பாக எந்த டைமில் அப்படின்னா உச்சபட்சமான காயளவு, அதாவது முதல் காய் சுற்றில் வந்து அதிகமான காய்களை பறித்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காய்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் ஒவ்வொரு பறிக்குமே. அந்த மாதிரி காய்கள் குறைய குறைய செடியில் வந்து காய்கள் இல்லாதனால செடி வந்து ஒரு ஓய்ந்த நிலைக்கு தள்ளப்படும். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியும். ஆனால் செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாவர நிலை வளர்ச்சிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம், இரண்டாவது தாவர நிலை வளர்ச்சிக்கு.
ஸோ இந்த டைமில் தான் நம்ம வந்து செடிக்கு உரமும் வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம முதல் காய் சுற்று ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பூக்கக்கூடிய சமயத்தில் உரம் வைக்கிறது வந்து சரியான டைமாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் எப்போ உரம் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாவது தாவரநிலை வளர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய சமயத்தில் வைக்கணும். அண்ட் கத்திரி செடியை பொறுத்தவரை முடிஞ்ச அளவு எப்போதுமே தாவரநிலை வளர்ச்சியில் நம்ம உரம் வைக்கிறது தான் சரியான வாய்ப்பாக அமையும். எதனால் அப்படின்னா தாவரநிலை வளர்ச்சியில் எடுக்கக்கூடிய அதிக அளவு மொட்டுகள் தான் அதிக அளவு காய்களை உற்பத்தி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ அதனால் தாவரநிலை வளர்ச்சியில் தான் நம்ம எந்த ஒரு உரமுமே கத்திரி செடிக்கு வைக்கணும். இதே பூக்கள் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம வேர்களை வெட்டி உரம் வைக்கிறது மூலயமா பிஞ்சு பிடிக்கும் விகிதம் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதனால் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய உரத்தை வந்து செடி எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஓரளவு வேர்கள் வந்து அந்த உரத்தில் படரணும். ஸோ அப்படி வேர்கள் பாயிறதுக்கு உண்டான நாட்களில் பூக்கக்கூடிய மொத்த பூக்களில் 10லேருந்து 20% வரை பூக்கள் உதிர்த்தக்கூடும் பிஞ்சுகளை பிடிக்காமல். ஆனால் இது நம்ம தாவரநிலை வளர்ச்சியில் செடிக்கு உரமிடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் சாதாரணமாகவே ஒரு காய் சுற்று முடிஞ்சு அடுத்த தாவரநிலை வளர்ச்சிக்கு போகும்போது செடி வந்து முடிஞ்ச அளவு புதிய துளிர்கள் வைக்கக்கூடிய நிலையில் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம மண்ணில் உரமிடும்போது அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் சுலபமாக வேர்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வெள்ளை வேர்கள் ஏற்கனவே ஊட்டச்சத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் புதிதாக வேர்கள் பாயிறதுமே ஸ்பீடாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது அந்த தாவரநிலை வளர்ச்சி வந்து அதிக அளவு கொப்புகள் துளிர்விக்கும். அண்ட் அந்த துளிர்விக்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே எடுக்கக்கூடிய மொட்டுகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதாவது கத்திரி செடி வந்து அதிகமான உரச்சத்து இருக்கக்கூடிய நிலத்தில் வளருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கத்திரி செடிக்கு எடுக்கக்கூடிய பூங்கொத்தில் மொட்டுகளோட எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது குறைந்தபட்சமாக 6 அப்படிங்கிற விகிதத்துலேயும் அதிகபட்சமாக 10, 11 வரை கூட எடுக்கும். ஆனால் பிடிக்கக்கூடிய பிஞ்சுகளோட எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 7லேருந்து 8 வரை பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் 8 பிஞ்சுகள் பிடிச்சதுனாலும் கூட முதல் பூக்கக்கூடிய பூ பிடிக்கிற பிஞ்சோட சைஸை விட எட்டாவதாக பூக்கக்கூடிய பூ பிடிக்கிற பிஞ்சோட சைஸ் வந்து ரொம்பவே ரெடியூஸ் ஆகி காணப்படும். அதாவது அந்த காய் வந்து விளையும் போது பார்த்திங்க அப்படின்னா அந்த முதல் காய் இருக்கிற சைஸுக்கு பாதி தான் எட்டாவது காய் வந்து இருக்கும். இது எதனால் அப்படின்னா இப்போது 4 பிஞ்சு பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த 4 பிஞ்சுக்கு இந்த கொப்பில் வரக்கூடிய ஊட்டச்சத்து வந்து போதுமான அளவாக இருக்கும். இது பிஞ்சுகளோட எண்ணிக்கை கூடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக காயோட சைஸ் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு தான் இருக்கும். அதை தாங்குகிற அளவுக்கு தான் அந்த பூங்கொத்தோட காம்பமே இருக்கும். அதே நேரத்தில் மண்ணிலேருந்து செடி உறிஞ்சிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துமே அந்த பூங்கொத்துக்கு அவ்வளோதான் போகும். ஸோ இவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் போனாலுமே அந்த காயோட சைஸ் வந்து நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வேரியேஷன் ஆகி தான் இருக்கும். ஒரு காய் சின்னதாகவும் இன்னொரு காய் பெருசாகவும் தான் இருக்கும். ஆனால் என்ன தான் பிடிச்சிருக்கக்கூடிய காய்களோட சைஸ் வந்து சின்னதாகவும் பெருசாகவும் இருந்துச்சுனாலும் கூட நம்ம சொன்ன மாதிரி தாவரநிலை வளர்ச்சியில் உரமிடுறது மூலிமா அதிகமான பூக்கள் உற்பத்தி எடுக்க வைக்க முடிஞ்சு அதிகமான பிஞ்சுகளும் பிடிக்க வைக்க முடியும். ஸோ அப்படி நடக்கிறதுனால ஒட்டுமொத்தமான மகசூல்னு பார்க்கும்போது அளவு வாரியாக அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம கத்திரி செடிக்கு தாவரநிலை வளர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துலேயும் ஒவ்வொரு காய் சுற்றுல கடைசி கட்ட காய்கள் பறிக்கக்கூடிய சமயத்துலேயும் உரமிடுறது மூலிமா நம்ம வந்து கத்திரி செடியில் ஒவ்வொரு காய் சுற்றுலையும் அதிகமான காய்களை அறுவடை செய்ய முடியும். ஸோ இப்படி செய்கிற மூலிமா ஒட்டுமொத்தமான மகசூல் வந்து அதிகரிக்கும். அண்ட் ஒரு செடியில் கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான காய்களோட எண்ணிக்கையும் அளவும் அதிகரிக்கும். அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இப்போ சாதாரணமாக கத்திரி செடி வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 6 மாதமோ இல்லைனா 8 மாதமோ மேக்ஸிமம் 1 வருடம் வரை மெயின்டைன் பண்ணிட்டு அதற்கு பிறகு அழிச்சிருவாங்க. ஆனால் கத்திரி செடியோட ஆயுட்காலம்னு பார்க்கும்போது நம்ம வந்து கத்திரி செடிக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து சரிவர கொடுத்துட்டோம். அதே நேரத்தில் கவாத்து செய்யக்கூடிய நேரத்தில் சரிவர கவாத்து செஞ்சோம். தேவைப்படக்கூடிய நேரத்தில் பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி, பெண்கொல்லி இது எல்லாமே நம்ம பயன்படுத்தி கத்திரி செடியை பராமரிச்சுட்டு வரோம். அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சமாக 3 வருடத்துலேருந்து 5 வருடம் வரை கூட நம்மளால் கத்திரி செடியை தொடர்ச்சியாக கவாத்து செஞ்சு பராமரித்து வளர்க்க முடியும். ஸோ இதை வந்து நம்ம அப்கமிங் டேஸில் இதை கவாத்து செய்யும் போதும் சரி, ரிப்பீட்டடாக இதோட ஏஜை பற்றி தெளிவாக பதிவிடுறோம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்காக உரமிடுறதை பற்றி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி ஆட்டியர் வச்சுருந்தோம். எங்கே அப்படின்னா சரியாக தண்டு பகுதியிலேருந்து சரியாக ஒரு ஜான் தள்ளி நம்ம இந்த கோட்டுக்கு நேர் கீழே தோண்டியிருந்தோம். அதில் வந்து நம்ம ஒரு 2 கை அளவுக்கு காய்ந்த ஆட்டியர் வந்து வச்சுருந்தோம். அண்ட் இப்போ நம்ம வந்து இன்னொரு திசையில் சரியாக அதே மாதிரி தண்டு பகுதியிலேருந்து ஒரு ஜான் அளவு தள்ளி நம்ம வந்து பள்ளம் எடுக்கிறோம். ஸோ இதில் தான் நம்ம திருப்பி ஆட்டியர் வைக்க போகிறோம். அண்ட் இந்த மாதிரி தோண்டி ஆட்டியர் மட்டும்தான் உரமிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாட்டு சாணமும் வைக்கலாம், இல்லைன்னா கோழி உரமும் வைக்கலாம். இந்த மாதிரி எந்த உரம் வந்து இயற்கை உரம் அவைலபிளாக இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி தோண்டி புதைக்கலாம். அண்ட் இன்னொன்று, நம்ம இந்த மாதிரி உரம் வைக்கக்கூடிய எந்த சூழலில் நம்மளோட கத்திரி செடி எல்லாமே முதல் காய் சுற்று முடியக்கூடிய தருணத்துலேயும் இரண்டாவது தாவரநிலை வளர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய தருணத்துலேயும் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு 2 மாதத்துக்கு முன்னாடி உரமிடும்போது வந்து முதல் காய் சுற்று ஆரம்பிக்கக்கூடிய தருணத்தில் இருந்துச்சு. அதாவது முதல் தாவரநிலை வளர்ச்சியில் முடிவில் வந்து நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அதாவது அதுவே லேட்டு தான். சரியாக விதை முளைச்சதுலேருந்து ஒரு மாதம் அப்படிங்கிற டைமில் வந்து நம்ம உரம் வச்சுருந்துருக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே லேட்டாக தான் வச்சுருந்தோம். ஆனால் அதோட டைம்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபெர்டிலைசிங் டேட் வந்து விதை முளைத்ததுலேருந்து 1 மாதம் அப்படிங்கிற நாட்கள் வந்து நம்ம வைக்கணும். அண்ட் இரண்டாவது முறை உரமிடுறது வந்து நம்ம சொன்ன மாதிரி முதல் காய்ஞ்சுற்று முடியையும் இரண்டாவது தாவரநிலை வளர்ச்சி ஆரம்பிக்கவும் வச்சா போதும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் டைம் உரமிடுறது வந்து இப்போ நம்ம வைக்காத இன்னொரு டைரெக்ஷனில் இதேமாதிரி ஒரு ஜான் தள்ளி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி 4 திசையில் தண்டு பகுதியில் வந்து ஒரு ஜான் தள்ளி உரமிடும்போது நம்ம ஒரு இடத்துல வச்ச இடத்துக்கு திருப்பி வைக்க வர்றதுக்கு குறைந்தபட்சம் 4 மாதம் ஆகும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வச்சிருக்கக்கூடிய உரம் வந்து 90% மக்கிறோம். அண்ட் இந்த மாதிரி குறைந்த அளவில் உரம் பயன்படுத்துகிற மூலிமா என்ன பலன் அப்படின்னா, இப்போ நம்ம அதிக அளவு உரம் வைக்கும்போது வைக்கக்கூடிய எல்லா உரத்தையுமே செடி வந்து முழுமையாக எடுத்துக்காது. அதாவது 100% வந்து எப்போதுமே எந்த உரம் வச்சாலுமே செடியோட வேர்கள் வந்து முழுமையாக அப்சர்வ் பண்ணாது. அது எதனால் அப்படின்னா, நாளடைவில் வச்சிருக்கக்கூடிய உரம் வந்து ஊற ஊற மண்ணில் மக்க மக்க அந்த சாறு வந்து மண்ணில் எவ்வளோ தூரம் ஈரம் பரவுதோ அவ்வளோ தூரம் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அவ்வளோ தூரம் வேர்கள் வந்து பாய்ந்திருந்தால் மட்டும்தான் அந்த ஊட்டச்சத்துக்களை எடுத்து செடிக்கு கொடுக்கும். அப்படி இல்லைன்னா எவ்வளோ தூரம் வேர்கள் வந்து பாய்ந்திருக்கோ அந்த அளவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை தான் எடுத்து செடிக்கு கொடுக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி குறைந்த அளவிலான உரம் வைக்கும்போது கண்டிப்பாக இந்த உரத்தில் வந்து முழுமையாக கத்திரி செடியோட வேர்கள் வந்து பாய்ந்து தான் ஆகணும். அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பெருமளவு தூரம் வந்து போகாது. ஸோ நம்ம இந்த மாதிரி குறைந்த அளவு உரமிடும்போது இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை குறைந்தபட்சம் 80% அதிகபட்சம் 90% வரை செடி வந்து முழுமையாக அப்சர்வ் பண்ணிக்கும். மீதமுள்ள 10லேருந்து 20% வரை தான் ஊட்டச்சத்துக்கள் வந்து மண்ணில் சுற்றிலும் வேர்கள் இல்லாத பகுதிக்கு போகும். அதுவுமே கூடிய விரைவில் வேர்கள் வளரக்கூடிய சமயத்தில் வேர்களால் அப்சர்வ் பண்ணப்படும். அதாவது இதை நம்ம திருப்பி மறு உரம் வைக்கிறதுக்குள்ளே வேர்கள் வந்து இன்னுமே அதிகமாக வளர்ந்துச்சே ஆனால் மீதமுள்ள உரச்சத்தையுமே செடி வந்து அப்சர்வ் பண்ணும். ஆனால் இதுவே அதிக அளவு உரங்களை வந்து மண்ணில் புதைக்கும் போது அதில் வந்து குறைந்தபட்சம் 30% அதிகபட்சம் 40லேருந்து 50% வரை ஊட்டச்சத்துக்கள் வந்து மண்ணிலேயே கீழே இறங்கி போயிட்டே இருக்கும். ஸோ ஆழமாக செல்லக்கூடிய வேர்கள் வந்து ஆணி வேராக தான் இருக்குமே தவிர உரச்சத்து எடுக்கக்கூடிய வேர்கள் வந்து பெரும்பாலும் பக்கவாட்டிலேயே மேல் பரப்பில் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய வேர்கள் தான் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் எடுத்து கொடுக்கும். ஸோ அதனால் 4 மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லைனா 5 மாதத்திற்கு ஒரு முறையோ அதிக அளவு உரமிட்டு நம்ம வந்து உரச்செலவு அதிகரிக்கிறதை காட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக உரமிட்டு அந்த உரத்தை முழுமையாக செடியை அப்சர்வ் பண்ண வைக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கிங்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சமாக நம்ம உரம் கொடுத்தாலும் அது மண்ணில் படிந்திருக்காமல் செடி அப்சர்வ் பண்ணும்போது நம்ம கொடுக்கக்கூடிய உரத்துக்கான மகசூல் வந்து நமக்கு சுலபமாகவே கிடச்சிரும். அதே நேரத்தில் இந்த மாதிரி தோண்டி நீங்கள் ஆட்டு எரு வச்சதுக்கு பிறகு தோண்டின மண்ணை வந்து முடிஞ்ச அளவு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி மூட பாருங்கள். எதனால் அப்படின்னா இப்போது நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து அதை இருக்க செஞ்சு மூடுறோமோ அவ்வளோ தூரம் அது வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது கார்பன் அதிக அளவு எமிஷன் ஆகுறதுனால ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணிச்சுனாலே மண் வந்து செடிக்கு சுற்றி மண்ணுக்கு கீழே ஹீட் ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது வேர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் உண்டாகும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அதிக அளவு ஊட்டச்சத்துல மண்ணில் வந்து செடியில் எடுக்க வைக்கும். அதே நேரத்தில் அதிக அளவு பூக்களை வந்து பிஞ்சு பிடிக்க வைக்கும். இந்த ரெண்டும் நடக்கக்கூடிய அதே சமயத்தில் வேகமாக இந்த உரங்கள் வந்து மக்க ஆரம்பித்து வேர்கள் சுலபமாக இதில் வந்து பாய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுனா தான் நம்ம வைக்கக்கூடிய உரம் வந்து வேகமாக மக்கும். அதே நேரத்தில் அதிலேருந்து வரக்கூடிய எல்லா சத்துக்களையுமே செடி வந்து அப்சர்வ் பண்ணும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அக்ரிகிரோ சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்மளோட செகண்டரி சேனலான அக்ரிகிரோ ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் 2 சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் அக்ரிகிரோ ஷார்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.